வணக்கம் தோழர்களே. ராமனை நீங்க பார்த்திருப்பீங்க, சீரியல்ல பார்த்திருப்பீங்க, புஸ்தகத்துல பார்த்திருப்பீங்க, கதையில கேட்டிருப்பீங்க, அப்புறம் சாமியா வச்சு சொல்ற கதைகளையும் நீங்க கேட்டிருப்பீங்க. அப்ப ராமனை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆனா வாழுகிற காலத்துல ஒரு ராமனை பார்த்திருக்கீங்களா? ஏக பத்தினி விரதன் பார்த்திருக்கீங்களா? பாருங்க. என்னங்க சிரிக்கிறீங்க? ஏங்க இவர் நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்களா? நான் சொன்னதை நம்ப மாட்டீங்க. இந்த உலகத்தவே கட்டி ஆழுவதற்கு பிறந்த எளிய தமிழ் பிள்ளைகளினுடைய தலைவன் சீமான் சொன்னாலுமா நம்ப மாட்டீங்க? அவரே சொல்லியிருக்காரு பாருங்க.
கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
பாத்தீங்கல்ல? இப்ப சொல்லுங்க, நான் கட்டிய மனைவி தவிர வேறு ஒரு பெண்ணை கனவிலும் நினைக்க மாட்டேன், நினைவிலும் நினைக்க மாட்டேன். ஆஹா, எப்படியாப்பட்ட பதிவிரதனப்பா, எப்படியாப்பட்ட ஒழுக்க சீலனப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ஏங்க இந்த ஆளை இன்னொரு குண்டை தூக்கி போடுறான் பாருங்களேன்.
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவளை புடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. நீ விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ.
என்னங்க சொல்லி முடியல, அதுக்குள்ள இப்படி பேசிட்டாரு. வந்த அந்த அம்மா என் கூட படுத்து காசு வாங்கிட்டு போச்சுன்னு சொல்லிவிட்டாரு. நேத்து வேற பாலியல் தொழிலாளின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. நாமெல்லாம் போட்டு நொறுக்கிறோம்ல, பாலியல் பொறுக்கின்னு ஒரு கூட்டம் வச்சு கிழிக்குது, இன்னொரு கூட்டம் பாலியல் குற்றவாளி அப்படின்னு ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி பாலியல் குற்றவாளின்னு அண்ணனுக்கு பயங்கர கோவம் வந்துதான், ஆமாயா அப்படிதாயா அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிருக்காரு. இப்ப சீனுக்கு வருவோம். இன்னைக்கு நடக்கிறதான ஏற்கனவே நேத்தே நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல இவர் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு எதுக்கு அப்படின்னா, இந்த விசாரணையை தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றம் ஒரு விசாரணை செய்ய சொல்லியிருந்தார் இல்லையா? 3 மாதங்கள் கொடுத்து அந்த 3 மாசத்துக்குள்ள இந்த இதெல்லாம் விசாரிச்சு எனக்கு அறிக்கை தரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? அதனால கூட விசாரணை கட கடன்னு ஓடுச்சு இல்லையா? அதனால நம்ம அண்ணன் சீமான் வந்து கதர்னார் இல்லையா, பதர்னார் இல்லையா, பயந்தார் இல்லையா? அப்படியே திசை திருப்புறதுக்காக தன்னுடைய அயோக்கியத்தனத்தெல்லாம் காலி பண்ணிக்கணும், தான் யோகியன்னு காட்டிக்கணும்ன்றக்காக இங்க ஆளுகிற திமுக மேல பழி போட்டார் இல்லையா? அந்த பிரச்சனையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள உச்ச நீதிமன்றம் போனாரு அண்ணன். உச்ச நீதிமன்றம் போனதுக்கு இன்னைக்குதான் தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்புல என்ன சொல்லிட்டாங்க, 2 மாசத்துக்கு நான் இந்த வழக்கை தடை செய்யறேன், இடைக்கால தடை, 2 மாசம் நான் தடை செய்யறேன், நீங்க போய் என்னன்னு சமரசம் பேசிட்டு அந்த பொண்ணு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு வான்ட்டாங்க. நான் டீடைலா பேசுறேன். எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு, எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்னங்க உச்ச நீதிமன்றத்தை இப்படி நம்பிக்கிட்டு இருந்தோமே, இப்படி ஆகி போச்சே அப்படின்னா, நீதிமன்றமா ஒன்றிய அரசா அப்படின்னா ஒன்றிய அரசு வலுவா இருக்கு. இதுல பல தோழர்கள் பாக்குறவங்க போங்க தோழர் அப்படின்னு ஏற்கனவே நீங்க சொல்லிட்டீங்க.
எங்களுக்கெல்லாம் நீதிமன்றத்து மேல நம்பிக்கை இல்ல தோழர். அதுவும் அமித்ஷாவும் மோடியும் இருக்கிற ஊருக்குள்ள காவிகள் ஆழக்கூடிய ஊர்ல நியாயமாவது நீதியாவது அப்படின்னு ஏற்கனவே நீங்க பேசிட்டீங்க, நிறைய தோழர்கள் பேசிட்டீங்க. அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதோட சேர்த்துதான் இன்னைக்கு சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே நம்ம பேசினதுதான். ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற ஒரு ஆள் கால்ல போய் சீமான் விழுந்தான், பேசணுமா? யார் இந்த ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னா இன்னைக்கு எடுத்து எடுத்து தோண்டி படிச்சா பெரிய கதை. இந்த ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி யாருடா அப்படின்னா, நம்ம காஞ்சி சங்கர மடம் இருக்கு இல்லையா, அதுல ஒரு வாட்ச்மேன் மாதிரி எடுபுடி மாதிரி இருந்தவர் தான் ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி. சங்கர மடத்தினுடைய எடுபுடினா சாதாரணமா அங்க வர்ற விஐபி கூட எல்லாம் ஈஸியா தொடர்பு ஏற்படும் இல்லையா? அப்படித்தான் இந்த ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி என்கிற கிருஷ்ணமூர்த்திக்கு பல முக்கியமான விஐபிகளோட தொடர்பு ஏற்படுது. அதுல பல நீதிபதிகளோடும் தொடர்பு இருக்கு. அந்த நீதிபதிகளோடு கூட்டு சேர்ந்துகிட்டு பல தீர்ப்புகளை வாங்கி இது பண்ணி இருக்கிறாப்ல. அதன் மூலமா தன்னை வளப்படுத்திக்கிட்டாரு. இதன் மூலமா பல அரசியல் தொடர்புகளை வளர்த்துக்கிட்டார். அப்படி இருந்த இவர் தான் சொராபுதீன் கேஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒரு என்கவுண்டர் கேஸ்ல, போலி என்கவுண்டர் கேஸ்ன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை புடிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குச்சே குஜராத் நீதிமன்றம். அதே கேஸ் தான். சொராபுதீன் அப்படின்ற ஒரு இளைஞனா அவருடைய மனைவிய அவருடைய தோழனை எல்லாரையும் மொத்தமா போட்டு தள்ளிட்டு போலி என்கவுண்டர் பண்ணி விட்டுட்டு பயங்கரவாதிகள் சொல்லி அமித்ஷா சிக்கினாப்ல. அந்த அமித்ஷா சிக்கினது பெரிய கதைன்னு வச்சுக்கோங்களேன். குஜராத்துக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு அமித்ஷா வச்சிருந்தாங்க. மகாராஷ்டிரால தான் இந்த விஷயமே வந்து விவாதிக்கப்பட்டது. கோர்ட்டு கூட மகாராஷ்டிரா கோர்ட்டு தான் இந்த கேஸை எடுத்து வழக்கு விசாரணை செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி தான் அமித்ஷாவுக்கே உதவி இருக்கான். உங்களுக்கு புரியுதா மேப் எங்க வருதுன்னு? அந்த வழக்குல அவரு தமிழ்நாட்டை சேர்ந்த நீதிபதியா அப்போ உச்ச நீதிமன்றத்துல இருந்தவர் தான் சதாசிவம். உங்களுக்கு நல்லா தெரியும். பின்னாடி கேரளாவினுடைய ஆளுநர் ஆனாரு. ஆளுநர் ஆக்குனது யாருன்னா bjp காரரு. ஏன் ஆக்குனாங்கன்னா இந்த சொராபுதீன் கேஸ்ல இருந்து அந்த கேஸவே ஸ்குவாஷ் பண்ணி தூக்கி போட்டு அவர் நல்லவர், நேர்மையானவர், நீதியானவர்னு நம்ம அமித்ஷாவை அப்படியே எஸ்கேப் பண்ண வச்சவர் தான் இதுவரு இந்த சதாசிவம். இப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த சதாசிவம் கிட்ட போய் பேசி இந்த கேஸவே சரி பண்ணி ஒரு பழி பண்ணவர் தான் இந்த ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி. இந்த ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி அதுக்கு பிறகு ரொம்ப நெருக்கமானவர் அமித்ஷாவுக்கு மாறி இருக்கிறார். அமித்ஷா சென்னைக்கு வந்தா அவர் வீட்டுல போய் சாப்பிட்டு போற அளவுக்கு நெருக்கம்னா பாருங்க. இப்பதான் இந்த கேஸ் சீமான் கேஸ் இந்த ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்திக்கு போகுது. என்னங்க நீதிமன்றம் நீதிபதி அது அவங்க எல்லாம் தாண்டினவருங்க ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி. ரெண்டு பக்கமே அவருக்கு ஆள் இருக்கு.
அப்ப அவர்கிட்ட போய் காலில் விழுந்து, நம்ம ஏற்கனவே இதை பேசிட்டோம், அவர்கிட்ட காலில் விழுந்து எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து என்னை காப்பாத்தி விடுங்கன்னு. அவர் மூலமா கிடைச்ச வழக்கறிஞர் யாரு? அந்த வழக்கறிஞர் பேரு நிர்நிமேஷ் தூபே. இந்த நிர்நிமேஷ் தூபே இருக்கார் இல்லையா, அவர் யாரு அப்படின்னா பாஜகவினுடைய முக்கியமான வழக்குகளை அவர் தான் எடுத்து நடத்துறாரு. குறிப்பா சொல்ல போனா அர்ணாப் கோசாமின்னு ஒரு ஆள் உங்களுக்கு தெரியும். இந்த அர்ணாப் கோசாமி யாரு அப்படின்னா புல்வாமா அட்டாக் ஞாபகம் இருக்குங்களா? காஷ்மீர்ல நடந்துச்சே, 40 ராணுவ வீரர்கள் மொத்தமா கொலை செய்யப்பட்டார்களே, ஒரு பயங்கரவாத தாக்குதல்களை வெடிகுண்டோட வந்து ஒரு கார் மோதி 40 பேரும் செத்து போனாங்களே, அந்த வழக்குல நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வேறொரு நண்பரோடு இவர் பேசிய வாட்ஸ்அப் ஆதாரங்கள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இவரு ராணுவ ரகசியத்தை 2 நாளைக்கு முன்னாடியே இப்படி ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு பேசின உரையாடல் பெரிய அதிர்வை ஏற்படுச்சு. இவர் மேல ஒரு கொலைகேசே உண்டு. ஒருத்தருக்கு வந்து வேலை பார்த்து கொடுத்திருக்காரு ஸ்டுடியோல, அவ்வளவு ஒர்க் பண்ண பிறகு பல லட்ச ரூபா கொடுக்கணும், கொடுக்காம ஏமாத்தி அந்த கேஸ் இவர் மேல போட்டு அந்த கேஸ்க்கு ராத்திரியோட ராத்திரியா ஜட்ஜ பார்த்து, ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்க ராத்திரியோட ராத்திரியா போய் ஒரு ஜட்ஜ பாக்குறாங்க. உடனே அவருக்கு பெயில் வாங்கி கொடுக்கிறாரு. அப்படி பெயில் வாங்கி கொடுத்த மனுஷன் யாருடா அப்படின்னா நிர்நிமேஷ் தூபே. அவர் தான் இந்த வழக்குல வாதாடின வழக்கறிஞர். சீமானுடைய வழக்குல வாதாடின வழக்கறிஞர். பல லட்சம் ரூபா ஒரு முறை ஹியரிங் போய் அவர் பேசினார்னா வாங்குவாரு. எவனோ ஒருத்தர் ரத்தம் சிந்தி சம்பாரிச்சு திரள் நிதின்னு கொடுத்தா கரித்து முறை ஏறி போய் பொம்பளை பிள்ளைங்க கிட்ட போய் அசிங்கப்பட்டு அந்த கேஸுக்கு பல லட்சம் ரூபா ஃபீஸ் கொடுக்கற அளவுக்கு இந்த ஆள் பெரிய ஆளாயிட்டான். ஏற்கனவே அந்த கிருஷ்ணமூர்த்தி, ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி காசு கொடுக்கணும், பல லட்சம் ரூபாய் இறக்கி இருக்கிறானுங்க. புரியுதுங்களா? அப்ப பாஜக வழக்கறிஞர், பாஜகவினுடைய வழக்குகளுக்கு தொடர்ந்து ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர், இந்த பக்கம் ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தியோட நெருக்கமானவர், இது எல்லா லாபியும் பண்ணி தான் அவ்வளவு தைரியமா திண்ணக்கமா உட்கார்ந்துருக்கான். நாமெல்லாம் சட்டத்தை நம்பிக்கிட்டு ஏமாறுறோம், சட்டத்தை நம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஆனா இந்த பீசுங்க எப்படி போனா எவன் கால்ல விழுந்தா எவன் கால நக்குனா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், நம்ம எப்படியா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஜெயலலிதா அம்மா கால்ல விழுந்தது பத்தாம ஊர் கால்ல பூரா விழுந்துட்டு கடைசியில ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி இப்ப போய் அவர் கொடுத்த வழக்கறிஞர் இந்த கேஸ்ல நாங்க வந்து 3 மாசம் இந்த வழக்க நான் 3 மாசத்துக்கு அப்புறம் விசாரிப்போம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அது வரைக்கும் தடை விதித்திருக்கிறது காவல்துறை விசாரிக்க. இப்ப வழக்குக்கு வருவோம். உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த வழக்கு பற்றி. கடந்த 15 ஆண்டுகளா ஓடிட்டு 2011ல இருந்து ஓடிட்டு இருக்கிற ஒரு வழக்கு. தனியா நின்னு அந்த பொண்ணு விஜயலட்சுமி சினிமா நடிகை கதறிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் நீதிமன்றம் ஒரு நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தையை அவங்களுக்கு கொடுத்திருக்கு. அந்த பொண்ணே வேண்டான்னு சொன்னாலும் இந்த வழக்கை ஸ்குவாஷ் பண்ண முடியாது, தள்ளுபடி பண்ண முடியாது, இந்த வழக்கு பெண் மீதான பாலியல் வழக்குன்னு அவங்க சொல்லிட்டு 3 மாசத்துக்குள்ள ஒரு அறிக்கையை தயார் பண்ண சொன்னாங்க. நீ ஏன் பதற? நான் தான் கட்டிய மனைவியை தவிர ஒருத்தரையும் திரும்பி பார்க்க மாட்டேன்னு ஓலா விட்ட இல்ல, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன? வழக்கை எதிர்கொள்ள வேண்டியதானே? அவங்க பாலியல் தொழிலாளி, என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு, வழக்கை எதிர்கொண்டு பாரு. நீ ஏன் டெல்லி வரைக்கும் ஓடி போய் வழக்கை வந்து தடை பண்ண கேக்குற? அதான் மேட்ரு. விசாரிக்க கேட்கல, அல்லது சீக்கிரம் விசாரிச்சு எனக்கு முடிவு கொடுங்க அப்படின்னு கேட்கல. அப்படி கேட்டிருந்தா உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு கூட கொஞ்சம் பேர் நம்பலாம். ஆனால் வழக்க விசாரிக்காதீங்கன்ற, வழக்க உடனடியாக தடை பண்ணுங்கன்றீங்க, தள்ளுபடி பண்ணுன்னு கேட்டு போற. இப்ப வழக்க விசாரிக்காதீங்கன்னு கேட்டுதான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனான். அதுல நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, இந்த வழக்க நாங்க சொல்ற வரைக்கும் அடுத்த ஹியரிங் ஒரு 2 மாசம் 8 வாரத்துக்கு மேல, 12 வாரம்னு சொல்றாங்க, ஒரு 2 மாசத்துக்கு உள்ள அப்படின்னு தான் நிறைய நான் படிச்ச டாக்குமெண்ட் சொல்லுது. 2 மாசத்துக்கு மேல இந்த வழக்கு திரும்ப ஹியரிங் வரும். அப்ப இந்த வழக்கை நாங்க விசாரிப்போம். அதுவரை தான் இடைக்கால தடை தான் இந்த வழக்கு மேல போலீஸ் விசாரிக்க தடை விதிச்சிருக்காங்க. அப்படித்தான் ஒண்ணு. என்ன சொல்லியிருக்கு அந்த தீர்ப்புல அப்படின்னா, இந்த 2 மாசத்துக்குள்ள சீமான் என்ன செய்யணும்? சீமான் போய் அந்த பொண்ணு கூட பேசணும். இது ஒரு கட்ட பஞ்சாயத்து இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம்? மோடி ஆட்சியில நீதிமன்றமும் காவல்துறைய கட்ட பஞ்சாயத்து தானே பண்ணிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் இங்கேயும் பாக்குறோம். வெளியே போய் பேசுங்க, வெளியே போய் நீங்க பேசி ஒரு முடிவு வாங்க. ரெண்டாவது, இந்த பொண்ணுக்கு என்ன நிவாரணம், இழப்பீடு என்ன வழங்குகிறீர்கள் அப்படின்னு நீதிமன்றம் கேட்டிருக்கு. அதுக்கு சீமான் தரப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, நிவாரணம் தர்றதை குறித்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். நீ கோர்ட்ல பேசுனது என்ன? நிவாரணம் தருவதை குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பேசினது. அதோட என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்கு 2 மாசம் பேசி நிவாரணம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இந்த கேஸ் விஷயமா விளக்கம் கொடுக்கணும். உச்ச நீதிமன்றத்துக்கு விஜயலட்சுமி விளக்கம் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசும் தன் பங்குக்கான அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆர்டர் அனுப்பியாச்சு. இப்ப புரியுதுங்களா? தமிழ்நாடு அரசும் அறிக்கை தயாரிக்கணும். இப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்? இதுவரை இவன் வந்து பிரஸ் மீட்ன்ற பேர்ல பெண்களை இழிவுபடுத்தினா பாருங்க, அதை மொத்தமா தொகுத்து எடுத்துட்டு போயிடணும். மொத்தமா தொகுத்து எடுத்துட்டு போயிடணும். அவன் இதுவரை என்னென்ன அயோக்கியத்தனம் பண்றான்னு 2 நாள்ல உட்காந்து எடுத்துக்கலாம், அவ்வளவு கிடக்கு. எடுத்துட்டு போய் சப்மிட் பண்ணணும். இந்த கேஸ நேர்மையா வலிமையா தமிழ்நாடு அரசு கொண்டு போகணும். ரெண்டாவது விஜயலட்சுமி. விஜயலட்சுமி அவர்களுக்கு நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த தடை இதெல்லாம் நீதிமன்றத்துல இயல்பா வாங்க முடியும், வாங்க கூடும். அதுவும் சீமான் மாதிரி யார் காலில் விழுகிறவனுக்கு ஈஸியா கிடைச்சிரும். கொஞ்சம் தன்மானம் இருந்திருந்தா அவங்க கூட உட்கார்ந்து பேசி சரி பண்ணிருப்பான். அது எதுவுமே இல்லாம அவுத்து விட்ட கழுதையா திரியிற ஒரு பிம்பம் அது. அந்தது அப்படித்தான் இருக்கும். ஆனா சீமான் வந்து உடனே வந்து அறுத்துருவான் சரிச்சிருவான்லாம் கிடையாது. நீதிமன்றம் அப்படியெல்லாம் டப்புன்னுலாம் தள்ளி விட்டுறாது. இப்போதைக்கு உங்ககிட்ட கேட்கறதுல நீங்க நேர்மையா உங்க கையில இருக்கிற அத்தனை ஆதாரங்களையும் கொடுங்க, அத்தனை ஆதாரங்களையும் கொடுங்க. அதோட நிவாரணம்னு பேசி இருக்கிறாங்க நீதிமன்றம். நிவாரணம் பேசுனதே சீமானுக்கு செக்கு தான். ஒருவேளை நிவாரணம் கொடுத்தா நான் இந்த பாலியல் அபியூஸ் பண்ணுனேன்னு அர்த்தம். நீ நிவாரணம் கொடுத்தா அந்த பொண்ணை சுரண்டி இருக்கேன்னு அர்த்தம். அப்ப நீ கொடுத்துதான் ஆகணும்னு நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. இன்னைக்கு சீமானு அங்க போய் கூல கும்பிடு போட்டு இங்க வந்து உட்காந்து நெஞ்ச நிமித்தி பேசுறாங்க பாருங்களேன்.
சார்,
இல்லை சார், இருதரப்பும் உடன்பாடு காண்பதற்கு வந்து ஒரு 12 வாரம் கொடுத்துருக்குறாங்க.
அது
அந்த உடன்பாடுக்கான வழிகள் இருக்கா?
இல்லை, என்ன உடன்பாடுன்னா என்ன உடன்பாடு இருக்கு? அது ஒன்றும் இல்லை.
அதாவது செட்டில்மெண்ட் அடிப்படையில் இதை ரெண்டு பேரும் தீர்த்துக்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் கோட் பண்றாங்க.
அந்த மாதிரிலாம் சொல்லல.
அதை என்ன செட்டில்மெண்ட்
அதுக்கு வாய்ப்பு இருக்கான? அதுக்கு வாய்ப்பு இல்லை, அது தேவையும் இல்லை. அது அதை போய் பேசிட்டு முடியாது.
சார்?
இன்னைக்கு கூட சீமான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன பேசியிருக்கான்? இது ஆதாரம் இல்லாத அவதூறு வழக்கு. நீ தானே சொன்ன நேத்து அவன் வந்து காசு வாங்கிக்கிட்டு படுத்துட்டு போனானு. அது என்ன ஆதாரம் இல்லாத அவதூறு வழக்கு? ஆதாரம் இல்லாத அவதூறு வழக்குனா என்னைக்கோ நீ இவங்க மேல டெஃபமேஷன் கேஸ் போட்டுக்கலாம்ல, அவதூறு வழக்கு போட்டுக்கலாம்ல, ஏன் போடல? ஏன்னா போட்டா நீ சிக்கிருவன்னு உனக்கு தெரியும், அதனால நீ போடல. விசாரிச்சா முடிவுல பொய்யும் புரட்டும் வெளியே வந்துருமா? அப்புறம் ஏன் விசாரணைக்கு தடை வாங்குற? விசாரிச்சா அந்த அம்மாவோட உண்மை முகந்த வெளியே வந்துரும்ல, அப்புறம் ஏன் நீ பயப்படுற? விசாரிக்கட்டும், நீ ஏன் விசாரணைக்கு தடை வாங்குற? அங்கதான் நீ அயோக்கிய பையன்னு தெரியுது. இது திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பழி இழிவம். உன்னை பழி வாங்குறவங்களாய அந்த கண்ணீரோட நேத்து அந்த புள்ள பேசியிருக்கோம். வயித்தெரிச்சலா போச்சு பாக்குறதுக்கு, மனசே சரியில்லை. அவ்வளவு கண்ணீரோட என்னை விபச்சாரின்னு சொல்லிட்டானே, என்னை பாலியல் தொழிலான்னு சொல்லிட்டானே, அப்படியே உடஞ்சு போய் அந்த பொண்ணு அழுகிறத பார்க்கவே முடியல. ஏன் இழிவு செய்யணும்னா இது ஒரு வழியே கிடையாது. ஏன் அவங்களுக்கு உன்னை தனியா இழிவு செய்யணும் அவசியம் இருக்கு? என்ன தேவை இருக்கு விஜயலட்சுமிக்கு? இவ்வளவு தூரம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இந்த ஊருக்குள்ள உன்னமோ உன் தம்பி மாதிரியான சில்லற பயல்களுக்கெல்லாம் பேச்சு வாங்கணும் என்ன தேவை இருக்கு? செட்டில்மெண்ட் கொடுக்கணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கே அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டா என்ன சொல்றான்? செட்டில்மெண்டா? அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, தேவையும் இல்லை. வாய்ப்பில்லை, தேவையும் இல்லை. அப்புறம் ஏன்டா அங்க கையை கட்டி நின்னுட்டு நாங்க அதை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு சொன்ன? உன் லாயர் ஏன் சொன்னான் நாங்க அதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? அப்போ நீதிமன்றத்துல கூல கும்பிடு போட்டுட்டு அங்க கால்ல விழுந்துட்டு இங்க வந்து என்ன பேசுறான்? அதுக்கெல்லாம் அவசியம் இல்ல, பாக்கலாம். இதுவே சீமான் மாட்டிக்கிறதுக்கான வேலை. ஏன்னா நீதிமன்றம் அவமதிப்பு இல்லையா? நீதிமன்றம் வெளியே போய் அவங்க பேசுறத கண்காணிக்க சொல்லியிருக்கு. 2 மாசத்துல அவங்க பேசி ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லியிருக்கு. முடிவுக்கு வந்ததோட அந்த பிள்ளைக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும்னு இருக்கு, இழப்பீடு கொடுக்கணும்னு இருக்கு. அப்ப இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நான் நெஞ்ச நிமித்திட்டு நான் யோகியே அப்படின்னு உன் தொம்பிங்க பரப்புறான் பாரு, உன் தொங்கச்சிங்க பரப்புறாளுங்க பாரு, கேடு கட்ட ஜென்மங்கள். நாளைக்கு இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வர்ற அன்னைக்கு தெரியும்டி இவங்க எப்படி கேடு கட்டவங்கன்னு. அன்னைக்கு நாங்க வந்து நிப்போம். ஆனா அன்னைக்கு நீங்க அசிங்கப்பட்டு நிப்பீங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டு கேள்வியை பாடுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேடு கட்ட கும்பல் என்ன பேசிட்டு இருக்கோம்? அண்ணனை விடுதலை பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க, பொய்யா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீதிமன்றம் செக் வச்சிருக்கு, நீ இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடுத்தா ஆமான்னு அர்த்தம், இந்த வழக்கை நீ ஒத்துக்கிட்டேன்னு அர்த்தம், இந்த வழக்குல உண்மை இருக்குன்னு அர்த்தம். நீதிமன்றம் அதான் கேட்டிருக்கு, நீ ஆமா சாமி போட்டு வெளியே வந்திருக்க. இங்க வந்து உருட்டக்கூடாது சீமா, நீங்க உருட்டக்கூடாது. ஆக மொத்தத்துல பாஜக காரன் கால்ல விழுந்து, அமித்ஷாவோட சொந்தக்காரன் கால்ல விழுந்து, நண்பங்க கால்ல விழுந்து, பிழைப்பு ஈன பிழைப்புன்னு சொல்லுவாங்கல்ல, சி நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்புன்னு, அதுதான் உன் பிழைப்பு.